Praise the Lord. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். நான் ரெவரண்ட் சாரா ஏப்ரஹாம். இந்த நாளிலே முக்கியமான ஒரு ஜெபத்தை நாங்கள் போட போகிறோம். முக்கியமாக இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று வியாதியஸ்தர்களுக்காகவும், ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ஒவ்வொரு வியாதியாய் கஷ்டப்படுகிற ஒவ்வொருத்தருக்காகவும், வீட்டிலே வியாதியாய் இருந்து ஆலயத்துக்கு போக முடியாமல் கஷ்டப்படுகிறவர்களுக்காகவும், முதியோர்களுக்காகவும் இந்த ஜெபத்தை நாங்கள் ஏறெடுக்க போகிறோம். இது ஒரு முக்கியமான ஜெபங்கள். தயவு செய்து விசுவாசத்தோடு நாம் இந்த ஜெபத்தை ஏற்றுக்கொள்வோமாக. கர்த்தர் நம்முடைய மத்தியில் இருக்கிறார். நம்முடைய ஜெபங்களை கேட்கிற தேவனாய் இருக்கிறபடியால் இந்த ஜெபம் உங்களுக்கு சுகத்தையும் பலத்தையும் எல்லா கிருபைகளையும் கொடுத்து இரக்கத்தையும் கொடுத்து அவர் வழி நடத்துவார். எடுத்துக்கொள்வோம். ஏசாயா 53வது அதிகாரம் 5வது வசனத்துல அவருடைய தழும்புகளால் குணமாகுகிறோம். ஆமென், அல்லேலூயா. அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகுகிறோம். அவருடைய தழும்புகளால் என்னது? ஆண்டவர் நமக்காக சிலுவையில சிந்தின ரத்தங்கள், அந்த ரத்தத்துல நம்மளை சுத்திகரிக்கும் போது நம்மளை அவர் சுகப்படுத்த வல்லவராய் இருக்கிறார். அவருடைய தழும்புகளால் நம்மளை குணப்படுத்த வல்லவராய் இருக்கிறார். டாக்டருங்க ஒரு வேளை முடியவே முடியாது, நீங்க ஒரு 10 நாள் இருந்துட்டு போங்க, நாளைக்கு டிஸ்சார்ஜ் ஆகி போயிடுங்க, உங்களுக்கு ரொம்ப கஷ்டம், ஹோப்பே கிடையாது சொன்னவங்க நிறைய பேரு நிறைய அற்புதங்களை பார்த்துக்கிறாங்க. நிறைய அற்புதங்கள் எனக்கு தெரிந்த நிறைய பேரு 4th stage cancer. ஆனா டாக்டர் சொல்லிடுவாங்க, ஒரு மாசம்தான் இருப்பாங்க அவங்க, அவங்கள பத்திரமா கவனிச்சு அனுப்பிடுங்க, அவங்கள நல்லா சாப்பாடு கொடுங்க, என்ன கேட்குறாங்களோ கொடுங்க அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவாங்க வீட்டுக்கு. ஆனா வீட்டுக்கு வந்து பார்த்தா, ஆனா வீட்டார் என்ன பண்ணுவாங்க, விசுவாசமா ஜெபம் பண்ண ஆரம்பிப்பாங்க. விசுவாசமா ஜெபிக்க ஆரம்பித்து அந்த நபருக்கு சுகத்தை வாங்கி தருவாங்க. 4th ஸ்டேஜ்ல இருந்தவங்களை ஆண்டவர் கியூர் பண்ணியிருக்கிறார், ஆண்டவர் விடுதலை கொடுத்திருக்கிறாரு. ஆண்டவர் இன்னைக்கு நடமாடாம இருந்தவங்களெல்லாம், நடக்க முடியாம இருந்தவங்களை, எழுந்திருக்க முடியாம இருந்தவங்களை, சாப்பிட முடியாம இருந்தவங்களெல்லாம் ஆண்டவர் சுகப்படுத்தி இருக்கிறார். பயப்படாதீங்க. ஒருவேளை நீங்களும் இந்த விசுவாசத்துக்குள்ள இருக்கிறீங்கனாக்கா கர்த்தர் உங்களை சுகப்படுத்த வல்லவராக இருக்கிறார். யாரா இருந்தாலும் இன்னைக்கு மனித குலத்தையே டாமினேட் பண்ணி ஒரு அதிகாரத்தோடு டாமினேட் பண்ணி கொண்டிருக்கிற ஒரு வியாதியே கேன்சர் வியாதி. கேன்சர் எங்க வருதுன்னே சொல்ல முடியாது, எந்த வியாதி யாருக்கு வருதுன்னே சொல்ல முடியாது. புது புதுசா வியாதிகள், கொரோனா, அதுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா வேற பக்கவாதங்கள், சுகர், பிபி, மயக்கம், என்னன்னே புரியாது. சிலருக்கெல்லாம் அப்படியே தலையில என்னமோ ஓடுது, என்னன்னே டாக்டர்கிட்ட போய் ஸ்கேன் எடுப்பாங்க, அது எடுப்பாங்க, இது எடுப்பாங்க, ஒண்ணுமே புரியாது, ஒண்ணுமே இருக்காது. ஆனா இப்படிப்பட்ட ஒரு வேலை வியாதிகளில இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல நீங்க கண்ணீரோடு கஷ்டத்தோடு இருக்கிறீங்கனாக்கா கர்த்தர் உங்களை சுகப்படுத்த வல்லவராக இருக்கிறார். பயப்படாதீங்க, பயப்படவே பயப்படாதீங்க. கர்த்தர் நம்ம கூட இருக்கும் போது அவரை மட்டும் பாருங்க, உங்க விசுவாசத்தை அவர் பார்க்கிறாரு.
உங்க விசுவாசம் தான். ஆண்டவர் எத்தனையோ பேரை சுகப்படுத்தி இருக்கிறார். அந்த 18 வருஷமா அந்த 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 பெண்ணுக்கு அவங்க பின்னாடியே போறாங்க. 18 வருஷமா அவங்க கஷ்டப்பட்டாங்க வியாதியினால. அவங்க போய் மெதுவா அவருடைய துணியை மட்டும் தொடுறாங்க. அதை தொட்ட மாத்திரத்திலே அவங்களுக்கு சுகம் கிடைக்குது. ஆண்டவர் கேட்கிறாரு, என்னை யார் என்னை தொட்டுதுன்னு கேட்கிறாரு. நிறைய குருடர்களுக்கு ஆண்டவர் விடுதலை கொடுத்திருக்கிறார். 38 வருஷமா அங்கேயே பெதஸ்தா குளம் பக்கத்திலேயே படுத்திருந்தான். யார் என்னை வந்து தூக்குவா, யாருமே இல்லையே, என்னை யாருன்னா யாராவது கொண்டு போவாங்களா? இன்னைக்கு நீங்க யோசிக்கலாம்ல, என்னை யாராவது ஆலயத்துக்கு கொண்டு போவாங்களா, எனக்கு யாராவது வந்து ஜெபம் பண்ணுவாங்களா? இந்த ஜெபம் உங்களுக்காகவே யூடியூப் மூலமா வந்திருக்குது. உங்க கையில செல்லுகள் இருக்குமானால் தயவு செய்து இந்த ஜெபத்தை போட்டு நல்லா கேளுங்க. ஆண்டவர் கண்டிப்பா சுகம் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். பெதஸ்தா குளத்துக்கு ஆண்டவரே போறாரு, அங்கேயே போறாரு. எல்லாரும் காத்திருக்கிறாங்க, தேவ தூதர்கள் யாராவது வருவாங்க, எங்களை குளத்துல கொண்டு போய் விட்டுருவாங்க. ஆனா அந்த இடத்துல ஆண்டவரே போயிட்டு 38 வருஷமா கண்ணீரிலும் கவலையும் ஒருவேளை அந்த அந்த மனிதன் இருந்திருப்பார். அவரை பார்த்து நீ சுகம் அடைய வேண்டும் என்று விரும்புகிறாயா? சூப்பரான கேள்வி இல்லை இது. நல்லா யோசிங்க. உங்களை பார்த்து இன்னைக்கு ஆண்டவர் கேட்கிறாரு, நீ சுகமாய் அடைய வேண்டும் என்று விரும்புகிறாயா? ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆமா ஆண்டவரே, எனக்கு சுகத்தை தாங்க, நான் உமக்கு சாட்சியா வாழ்வேன்னு சொல்லிட்டு ஒப்பு கொடுங்க. நான் உமக்காக வாழ்வேன் ஆண்டவரே. கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்கு சுகத்தை தர விரும்புகிறார், சுகத்தை தருவார். பயந்துடாதீங்க. சாத்தான் எல்லா பயத்தையும் கொண்டு வருவான், உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, அவ்வளவுதான், உன் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு அப்படின்னுவான். பயப்படவே பயப்படாதீங்க. இயேசுவை பாருங்க. இயேசு உயிருள்ள தேவன். அவரு இன்னமும் உயிரோடு இருக்கிறார். இன்னும் அவர் உயிரோடு இருந்து மேல இருந்து பார்த்து கொண்டிருக்கிறாரு. அவர் உயிர் தெழுந்த தேவன். அவர் மட்டும்தான் இந்த உலகத்துல மரித்து போயிட்டு உயிர் தெழுந்த தேவன். அந்த உயிருள்ள ரத்தம் இன்னைக்கும் நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறது. அதே மாதிரி மத்தேயு 14:14 பாத்தீங்கன்னா, இயேசு வந்து திரளான ஜனங்களை கண்டு அவர்கள் மேல் மனதுருகி அவர்களில் வியாதியஸ்தர்களாய் இருந்தவர்களை சொஸ்தமாக்கினார். திரளான ஜனங்க இருக்கிறாங்க. ஆனா வியாதியா இருந்தவங்க ஒரு பக்கம் இருந்தப்போ அவங்களெல்லாம் பார்த்து ஆண்டவர் அவங்களெல்லாம் சுகப்படுத்துறாரு. ஏன் உங்களை இன்னைக்கு சுகப்படுத்தக்கூடாது? ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஒருவேளை கேட்டுட்டு இருக்கிறீங்கனாக்கா, வீட்டுல வேதனையோடு ஐயோ எனக்கு பயமா இருக்குதேன்னு சொல்லி கதறிட்டு இருக்கிறீங்கனாக்கா, இந்த ஜெபம் உங்களுக்காக தான். கவலைப்படாதீங்க, கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். சங்கீதம் 107 19வது வசனம் 20வது வசனத்தை நல்லா கேளுங்க. என்ன சொல்லுகிறது என்றால், தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள், அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்களாக்கி ரட்சிக்கிறார். ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்களாம், அவருடைய இக்கட்டிலே அவர்களை ரட்சிக்கிறாராம். எப்படிப்பட்ட ஆபத்தா இருந்தாலும் சரி, உயிரோடு இருக்க மாட்டாங்க, விட்டாங்க, டாக்டர் விட்டாங்க, டாக்டரே கை விட்டுட்டாங்க, மருத்துவம் கைவிடலாம், ஹாஸ்பிட்டல் கைவிடலாம், எல்லாருமே கைவிடலாம், மாத்திரை மருந்து எல்லாமே கைவிடலாம், கர்த்தர் கைவிட மாட்டார்.
அவருடைய தழும்புகள், அவருடைய ரத்தம் ஒரு சொட்டு போதும், உச்சம் தலையிலிருந்து உள்ளங்கால் வரை இறங்கட்டும். அது கண்டிப்பா நீங்க விசுவாசித்தீங்கன்னாக்கா ஆண்டவர் அந்த சுகத்தை உங்களுக்கு தர விரும்புகிறார். அடுத்த வசனம் கவனிங்க, 20வது வசனம். அவர்கள் தமது வசனத்தை அனுப்பி, அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி, அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். தம்முடைய வசனத்தை அனுப்புகிறார். இன்னைக்கு இந்த காலகட்டத்துல யூடியூப் மூலமாக இந்த வசனங்களை உங்களுக்கு அனுப்புகிறார். கேளுங்க. ஒருவேளை நீங்க பைபிள் படிக்க முடியாம இருக்கலாம். ஆனா கர்த்தர் என்ன சொல்றாரு? அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். எல்லாம் எந்த அழிவு வந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அவரை மட்டும் பிடிச்சிக்கங்க. ஆண்டவரே நீங்க தான் ஏசப்பா, நீங்க வாங்கன்னு சொல்லி அவரை கூப்பிட்டுக்கிட்டே இருங்க. எங்க வலிக்குதோ அங்க சொல்லுங்க, இயேசுவின் ரத்தம் ஜெயம்னு சொல்லுங்க. கை தூக்க முடியல, கால் வலிக்குது ஆண்டவரே, என்னுடைய ஹார்ட் அட்டாக்கு, என்னுடைய கிட்னி, என்னுடைய லிவர், என்னுடைய பேங்க்ரியாஸ் ஆண்டவரே வேலை செய்யல, சரியா வேலை செய்யல, என் கண்ணு சரியா வேலை செய்யல, என் மூளை நல்லா வேலை செய்யல, என் தலைவலி ஆண்டவரே, எப்படிப்பட்ட வியாதியா இருந்தாலும், எந்த கேன்சர் வியாதியா இருந்தாலும், எப்படிப்பட்ட பேர் தெரியாத வியாதியா இருந்தாலும் அவரை நோக்கி கூப்பிடும் போது அவர் வசனத்தை அனுப்பி நம்மளை குணமாக்க வல்லவராய் இருக்கிறார். கவலையப்படாதீங்க. இந்த ஒரு ஜபத்தை இன்னைக்கு போட்டு கேளுங்க. ஒருவேளை உங்களுக்கு நல்ல சுகம் கிடைக்குமானால், ஆண்டவர் சுகத்தை கொடுப்பாரானால் வந்து சாட்சி சொல்லுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, இந்த அருமையான நேரத்துல நாங்க ஜெபிக்கிறோம் ஐயா. ஞாயிற்றுக்கிழமை எனக்கு ஆலயத்துக்கு போக முடியல, நான் வீட்டுல இருக்கிற வியாதியா, ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற வியாதியா, என்ன டாக்டர்ஸ் கைவிட்டுட்டாங்க, எனக்கு வழியே இல்லை, எனக்கு பயமா இருக்குதுன்னு சொல்லி யாரெல்லாம் ஆண்டவரே கண்ணீரோடு கவலையோடு அப்பா ஆண்டவரே இதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ, நீ அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி, இந்த வசனத்தை இயேசுவின் நாமத்தினாலே கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நான் அனுப்புகிறேன் ஆண்டவரே, உம்முடைய நாமத்தினாலே நான் அனுப்புகிறேன் அப்பா. ஏசப்பா இறங்குங்க ஆண்டவரே. யாரெல்லாம் விசுவாசத்தோடு கேட்கிறாங்களோ அவங்களுக்கு சுகத்தை கொடுங்க அப்பா. ஆண்டவர் கேட்கிறாரு, நீ சுகமடைய விரும்புகிறாயா என்று கேட்டீங்களே, அந்த வார்த்தையை சொல்லி கேளுங்க இயேசு சுவாமி. அவங்களுக்கு எத்தனை பேரெல்லாம் ஆண்டவரே சுகம் அடைய விருப்பமா இருக்கிறார்களோ, இயேசுவின் ரத்தத்தினாலே இயேசுவின் நாமத்தினாலே இந்த நேரத்துல அவருடைய வியாதிகளை கர்த்தர் சுகப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அவருடைய விக்கனங்களை கர்த்தர் சுகப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அவருடைய கேன்சர் வியாதிகளை கர்த்தர் சுகப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. பேர் தெரியாத வியாதிகளை கர்த்தர் சுகப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா அவங்க எடுக்கிற மெடிசன்ஸை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. மெடிசன்ஸ் கூட அவங்கள கைவிடலாம் ஆண்டவரே. தெய்வாதி தெய்வன் கைவிடவே மாட்டீர் ஐயா. உம்முடைய ரத்தத்தை பூசுகிறோம் ஐயா. கல்வாரியில நீர் எங்களுக்காக ஆண்டவரே சிந்தப்பட்ட அந்த ரத்தங்கள் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினாலே பூசப்படும். எத்தனை வியாதியஸ்தருக்கு ஐயா, குருடர்களுக்கு, சப்பானிகளுக்கு ஆண்டவரே, ஆண்டவரே, ஆண்டவரே இயேசு சுவாமி எந்தெந்த வியாதியிலையோ ஆண்டவர் இருந்தவர்களுக்கெல்லாம் நீ சுகத்தை கொடுத்தீர் ஆண்டவரே. அப்பா இந்த நேரத்துல நான் ஜெபிக்கிறேன் ஐயா. யாரெல்லாம் ஆண்டவரே உம்மை நோக்கி கூப்பிட்டு கொண்டு இருக்கிறார்களோ, யாரெல்லாம் கண்ணீரோடு இந்த ஜெபத்தை கேட்கிறாங்களோ, யாரெல்லாம் என்னோடு கூட சேர்ந்து இருக்கிறாங்களோ, நாங்க ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
இயேசுவின் நாமத்தினால இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவரே அவங்களுக்கு ஒரு பெரிய மாறுதலை உண்டாக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஹாஸ்பிட்டலுக்கு நாங்க நிறைய நிறைய ஃபீஸ் கட்டுறோமே, எங்கள்கிட்ட காசு இல்லையே, ஹாஸ்பிட்டல் ஃபீஸே பெருசா இருக்குதே, நாங்க என்ன பண்ணுவோம் தெரியலையே, கடனை வாங்கி ஆண்டவரே ஏசப்பா வட்டிக்கு வாங்கி ஹாஸ்பிட்டல் ஃபீஸ் எல்லாம் கட்டுறவங்களுக்கு இந்த நேரத்துல இந்த செய்தி போகட்டும் ஆண்டவரே. அவங்கள உணர்த்துங்கப்பா ஆண்டவரே, இயேசு சுகம் தருவார் என்பதை உணர்த்துங்க ஆண்டவரே. தெய்வாதி தேவனையா, கர்த்தாதி கர்த்தர் இயேசு சுவாமி, ராஜாதி ராஜா ஆண்டவரே, ஆண்டவரே சர்வ வல்லமுள்ள தேவன் ஆண்டவரே, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே தேவனா இருக்கிறீர் ஆண்டவரே. நீ சுகத்தை கட்டளையிடுவீராக, அற்புதங்களை செய்வீராக. நீர் அற்புதமானவர் ஆண்டவரே, காற்றையும் கடலையும் அதட்டின அற்புதமான தேவன் ஆண்டவரே, நீர் அற்புதங்களை செய்த தேவன் ஐயா. இந்த உலகம் உங்களை அனுபவிச்சது ஆண்டவரே, அதே தேவன் ஐயா. இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேலும் ஆண்டவரே ஒரு சுகம் இறங்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, ஒரு சமாதானம் இறங்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா ஆண்டவரே, ஒரு வல்லமை இறங்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, ஒரு வியாதியிலிருந்து விடுதலை கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அவங்க ஆலயத்துக்கு போகட்டும் ஆண்டவரே. ஏசப்பா அப்படிப்பட்ட ஒரு மிரக்கலை அற்புதங்களை கர்த்தர் செய்வீராக. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் ஐயா. செய்த நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வாரும் பரிசுத்த ஆவியானவரே, எங்கள் மத்தியிலே வாரும். இந்த ஜெபத்தை நீர் ஏற்றுக்கொள்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். தயவு செய்து நாளையிலிருந்து திங்கட்கிழமையிலிருந்து உங்களுக்கு டெய்லி சாயங்காலத்துல முழங்கால் யுத்த ஜெபம் நடைபெறும். 7:30 மணிலிருந்து 8:30 மணி வரைக்கும் நைட்டு. தயவு செய்து நீங்க எங்க இருந்தாலும், ஹாஸ்பிட்டல் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, நீங்க இந்த முழங்கால் ஜெபத்துல கலந்து கொண்டு உங்களுடைய ஜெப குறிப்புகளை எங்களுக்கு அனுப்புவீர்களானால் நாங்கள் உங்களுக்காக ஜெபிப்போம். தயவு செய்து நீங்க கலந்து கொள்ளுங்கள். 9ஆம் தேதியிலிருந்து அந்த வாரம் ஃபுல்லாவே ஆன்லைன்ல உங்களுக்கு இந்த ஜெபங்கள் ஏறெடுப்போம். நீங்க நேருக்கு நேர் எங்களோடு கூட பேசலாம், எங்களோடு கூட ஜெபத்தை நீங்க பகிர்ந்து கொள்ளலாம். God bless you all. உங்க சுகத்திற்காக நாங்கள் ஜெபித்துக் கொள்கிறோம். கர்த்தர் கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயமாக ஒரு பெரிய சுகத்தை கட்டளையிடுவார். God bless you all. Thank you so much.